நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகைகளில் ஒருவர்தான் நடிகை laila. ஹிந்தியில் நடிகையாகி அறிமுகமான இவர் அதன்பின் மலையாளத்தில் தொடர்ந்து பல படங்களில் நடித்து வந்தார். விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த kallazhagar திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார். தொடர்ந்து பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து முன்னணி நடிகையாகவும் மாறினார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின் சினிமாவிலிருந்து விலகி குடும்ப வாழ்க்கையில் செட்டிலான நடிகை laila கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த sardar திரைப்படத்தின் மூலம் மீண்டும் நடிக்க துவங்கினார். மேலும் தற்பொழுது vijayயின் கோட் திரைப்படத்திலும் முக்கிய ரோலில் நடித்துள்ளார். நேற்று அன்னையர் தினம் என்பதால் திரைப்பிரபலங்கள் தங்களது மகன்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், தனது தாயுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பதிவு செய்து வந்தனர். அந்த வகையில் நடிகை laila தனது இரு மகன்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் நடிகை லைலாவிற்கு இவ்வளவு பெரிய மகன்கள் இருக்கிறார்களா என கேட்டு வருகிறார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.